வாக்கிங் போகிற போது தயவுசெய்து கூட்டம் கூட்டமாக போகாதீங்க. ரொம்ப பேர் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, 10 பேர் 15 பேர். ஏன் ராமசாமி அந்த முத்துசாமிகிட்ட 300 ரூபா கொடுத்திய வந்தது, அந்த வாக்கிங்கே செத்துது. அதோட நம்மள நமக்கு பிபி குறையணுங்கிறதுக்கு தான் வாக்கிங்கே போகிறோம். வாக்கிங் போயில முத்துசாமிகிட்ட கொடுத்த 300 ரூபா கொடுத்துட்டானா திருப்பி, அதுக்கு இந்த பக்கம் வர்றவர் என்னைக்கு கொடுத்தான்? வாங்கின காசு அவன் என்னைக்கியா கொடுத்தான்? அவன் கொடுத்துட்டானான்னு கேட்குற. மொங்காம் போடுறதாயா முத்துசாமி வேலையை. இப்போ 300 ரூபா கொடுத்தவருக்கு பிபி ஏறுமா குறையுமா? ஆனால் வாக்கிங் போய்கிட்டு இருக்கார். பிபி குறையணுங்கிறதுக்காக வாக்கிங் போய்கிட்டு இருக்காரு. கூட வர்றவங்களாம் சேர்ந்து பிபியை ஏற்றி விட்டுருவான். அதில் கூட்டம் கூட்டமாக போகாதீங்க, தனித்தனியாக போங்க. ரொம்ப பிபி ஏறணும்னா உங்கள் மனைவியோட போங்க. ரொம்ப பிபி ஏறணும்னு ஏமா வாமா பார்வதி வா வாக்கிங் போயிட்டு வா அப்படின்னு கிளம்புனீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நடந்தோடனே உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமான்னு ஆரம்பித்தா ரத்த கொதிப்பு எல்லா கொதிப்பும் வந்துடும். கோயம்புத்தூரில் பேசிட்டு இறங்கின உடனே ஒரு பெரியவர் வந்து கேட்டார், பேராசிரியர் உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னு கேட்டார். என்கிட்ட 78 வயசாச்சு அப்படின்னு. பிபி சுகர் ஏதாவது இருக்குமே? இங்கே பாருங்க, இருக்குதான்னு கேட்கல, இருக்குதான்னு கேட்டால் பரவாயில்ல, ஏதாவது பிபி சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கா சார்னு கேட்டால் பரவாயில்ல. அவர் அசர்டைன் பண்ணிட்டார், 78 வயசு ஆயிடுச்சா, அப்போ பிபி சுகர் இருக்குமே அப்படின்னா. நான் சொன்னேன் இல்லைங்க. அது எப்படி இல்லாமல் இருக்கும்? அது என்ன சார் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கள் சார். 78 வயசில் அவனுக்கு 38 40 வயசுலேயே பிபி சுகர் வந்துடுது, உங்களுக்கு 78 வயசில் பிபி சுகர் இல்லைன்னு சொல்கிறீங்க, அது எப்படி சார்? யோ டாக்டர்கிட்ட பார்த்துட்டையா, டாக்டர் தாயா இல்லைன்னு சொன்னார் அப்படின்னா, நல்ல டாக்டராக பாருங்க கண்டிப்பாக இருக்குங்கிறான். இப்போ எனக்கு பிபி சுகர் வந்தால் தான் அவன் தூங்குவான் போல் இருக்கு. அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லி, நல்லா வாக்கிங் போங்கோ, குறைய சாப்பிடுங்கோ, குறைவாக பேசுங்கோ. நம்ம யோகத்திலேயே மௌன யோகம்னு ஒன்று வச்சா பாருங்க, மௌன விரதம்னு வச்சான் பாருங்க. சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் இல்லை. இந்த நா காக்கன்னு வள்ளுவர் சொன்னது சாப்பாட்டுக்கும் சேர்த்து தான், பேசுறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்கும் சேர்த்து தான். நாக்கு ருசிக்காக சாப்பிடாதீங்க, பசிக்காக சாப்பிடுங்க. குறைவாக சாப்பிட்றதும் குறைவாக பேசுகிறதும் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ இன்றைக்கி என்ன கம்பராமாயணம், கம்பன் மகா கவி சக்கரவர்த்தி.
அவன் வந்து கம்பன் போற்றவில்லை, பெண்மையை போற்றவில்லை அப்படின்னு அவர் கம்பன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது. யார் மேலே? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல்னு பாடினாரே, முதல் இடத்தை கம்பனுக்கு கொடுத்தார். வள்ளுவர் தான் மூத்தவர். ஆனால் வள்ளுவரை ரெண்டாவது இடத்துல வச்சுட்டு பாரதியார் கம்பனை முன்னாடி வச்சார். பாரதியாரால் கம்பன் முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறான். அப்படி முதன்மைப்படுத்தப்பட்ட கம்பன் குற்றவாளி கூண்டிலே நிற்கிறான். கம்பனை எப்படி குற்றவாளி கூண்டிலே நிறுத்தலாம்? எந்த கொம்பனையும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி விசாரிக்கலாம், விசாரிக்கணும். அது யாரா இருந்தாலும் விசாரிக்கலாம். தப்பு இல்லைன்னா விடுதலை பண்ணிட்டு போறோம் சார். விசாரிக்கவே கூடாதுன்னா எப்படி சார்? விசாரிக்கவே கூடாதுன்னா எப்படி? விசாரிக்கணும், யாரா இருந்தாலும் விசாரிக்கணும், திருவள்ளுவராக இருந்தாலும் விசாரிக்கணும். அதனால் இப்போ கம்பன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு கம்பன் பெண்மையை போற்றவில்லை. நவராத்திரி விழா பெண்கள் சம்பந்தப்பட்ட விழா. இவர் மாதுன்னு பேர் இருந்தாலும் இவர் கொலு வைக்க மாட்டார். அவர் வீட்டு பெண்ணு தான் வைப்பா. இவர் சுண்டல் மட்டும் சாப்பிடுவார். அப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட விழா, பெண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட விழா. அந்த மூன்று பெண் தெய்வங்களும் மூன்று விஷயத்துக்கு ஆதாரமாக காட்டப்பட்டார்கள். துர்க்கை என்றால் வீரம், துணிச்சல். லக்ஷ்மி என்றால் செல்வம், கல்வி என்ற சரஸ்வதி என்றால் கல்வி. இந்த நாட்டிலே என்ன கொடுமை நடந்தது என்றால் பெரியோர்களே, பணத்துக்கும் படிப்புக்கும் வீரத்துக்கும் மூன்று பெண் தெய்வங்களை வைத்து வணங்கி கொண்டு அந்த மூன்றையும் பெண்களுக்கு மறுத்தார்கள். பெண்ணுனா அவளுக்கு சொத்து கிடையாது, பெண்ணுனா அவ பயப்படணும், அவளுக்கு வீரம் இருக்கக்கூடாது. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்புன்னா. பெண்ணுனா அவளுக்கு சொத்துரிமை கிடையாது, அவ துணிச்சலா பேசக்கூடாது, அவ படிக்கக்கூடாது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு. நம்ம ஊர்ல பேச்சு வழக்கில் பொம்பளையா லட்சணமா நடந்துக்கணும். என்னைக்காவது ஆம்பளைய சொல்லியிருக்கானா? ஆம்பளையா லட்சணமான்னு சொல்லி எப்படி சொல்லுவான்? அவன்கிட்ட தான் லட்சணமே இல்லையே.
பொம்பளையா லட்சணமாக இருக்கணும். பொம்பளைன்னா அதிர்ந்து பேசக்கூடாது. பொம்பளைன்னா கெக்க பிக்கன்னு சிரிக்கக்கூடாது. இது பூரா ஆம்பளை செய்யலாம். எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்க. இவன் கெக்க கக்கன்னு சிரிக்கலாம், ஆனால் பொம்பளை சிரிக்கக்கூடாது. அது என்ன பொம்பளை பிள்ளையா? பொம்பளை நிறைய சாப்பிடக்கூடாது. இவன் பேத்தினி திங்கலாம் ஆம்பளை, ஆனால் பொம்பளை சாப்பிடக்கூடாது. உண்டி சுருங்குதல், உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு. பொம்பளை புள்ள தான் கற்போடு இருக்கணும். பழமொழி என்ன வச்சான் தெரியுமா? பொம்பளை புள்ளனா கொயவன் ஜட்டி, ஆம்பளை புள்ளனா வெள்ளி செம்பு. எப்படி மண்சட்டியான் பொம்பளை புள்ள அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்சட்டி உடஞ்சி போச்சுன்னா அவ்வளோதான், தூக்கி தூர எரிஞ்சிருவாங்களாம். ஆனால் வெள்ளிச்செம்பு நசுங்கி போச்சுன்னா தூர எரிஞ்சிருவீங்க. ஆசாரிட்ட கொடுத்து லேசாக தட்டி மறுபடியும் உள்ள பீரோக்குள்ளே வச்சுக்கிடுவீங்கல்ல. அப்போ ஆம்பளை தப்பு செஞ்சால் மன்னிச்சிருமா சமுதாயம், ஆனால் பொம்பளை தப்பு செஞ்சால் மன்னிக்கவே மாட்டாங்களாம். அதனால பொம்பளை மன்னிப்பே இல்லாதனால தப்பு செய்யக்கூடாது. அந்த காலத்திலேருந்து அப்படிதான், பெண் பிள்ளைன்னா ரெண்டாம் பட்சம்தான். ஜமதக்னி முனிவருடைய மனைவி ரேணுகாதேவி தண்ணி எடுக்க போகையில் அந்த ஆற்றுல மேலே பறக்கிற ஒரு கந்தர்வனுடைய நிழலை பார்த்து, ஆகா இந்த கந்தர்வன் இவ்வளோ அழகாக இருக்கிறானே அப்படின்னு நினைச்சதுக்காக அவன் அந்த அம்மா தலையை வெட்டுனார் முனிவர். யாருக்கு? ரேணுகாதேவி, ஜமதக்னி முனிவரோட மனைவி. நல்லா கவனிங்க, ஒரு நிழலை பார்த்து இந்த கந்தர்வன் இவ்வளோ அழகாக இருக்கானேன்னு நினைச்சதுக்காக தலையை வெட்டுனையில். அப்போ விஸ்வாமித்திரனுங்கிற முனிவர் தவம் இருக்கிறவர் மேனகை வந்து ஆடின உடனே தவத்தை கலைச்சாரே. அப்போ விஸ்வாமித்திரன் தலையையும் வெட்டுன்னு சொல்லியிருக்கணும்ல, சொன்னானா நம்ம ஊரில்? அப்போ அந்த காலத்துலேருந்து பெண்ணுனா இழிவு தான். அந்த காலத்துலேருந்து பெண்ணுனா இளக்காரம், ரெண்டாம் பட்சம். இப்போ சார், இப்போ வேலைக்கு போகிற பொம்பளை பிள்ளைய பார்த்து கூட சில வீடுகளில் ஆம்பளைங்க, ஏ நீ வேலைக்கு போகிறேங்கிற திமிரில் பேசுறியான்னு தான் பேசுகிறேன். இன்றைக்கும் இன்னைக்கு வேலைக்கு போய் இவனை விட அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய அந்த பொண்ணை பார்த்து இவன் சொல்கிறான், சி வாயை மூடு நாயே, பொட்டை கழுத, வேலைக்கு போகிற திமிரில் பேசுகிறேன். பேசுகிறேன்னா இல்லை. இன்னைக்கு அன்னைக்கு கதையை விடுங்க. இன்னைக்கு இத்தனை முன்னேற்றமான பிறகு, இத்தனை பெண்களுக்கு சார்பாக இத்தனை சட்டங்கள் வந்த பிறகு இன்னைக்கும் பெண்மை இழிவுபடுத்தப்படுகிறது. இன்றைக்கும் பெண்கள் இரண்டாம் பட்சமாக நடத்தப்படுகிறார்கள். சார், சாரத்தை கட்டி சாந்து பூசுறது ஈஸியா, தலையில் 10 செங்கலை வச்சுக்கிட்டு தூக்கி 200 அடிக்கு தூக்கிட்டு போகிறது ஈஸியா? செங்கலை தூக்கிட்டு போகிறது தானே கஷ்டம். ஆனால் அந்த சித்தாள் வேலை பார்க்குற பொண்ணுக்கு 200 ரூபா சம்பளம்னா, இவர் சொகுசாக உட்காந்துக்கிட்டு சாந்து பூசுகிற கொத்தனாருக்கு 1000 ரூபா சம்பளம். யாராவது கோவப்படாதீங்க, நிலைமை. ஆஃபீஸுகளில் தான் ஒரே மாதிரி சம்பளம். இந்த எடுபடி வேலை செய்கிற இடத்துல எல்லாம் பெண்ணுக்கு குறைவாக தான் சம்பளம் கொடுக்குறான். இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. பெண்ணை தெய்வம், பெண்ணை தெய்வம் தெய்வம்னு சொல்லியே சீரழிச்சவன் நம்ம நாட்டுக்காரன். சித்திரத்தில் பெண் எழுதி சீர்படுத்தும் மாநிலமே ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழ விட மாட்டாயான்னு எழுதுனா பழைய சினிமா பாட்டில். ஓவியம் எழுதுவான், அலங்காரம் பண்ணுவான், வர்ணனை பண்ணுவான், கவிதை எழுதுவான், நிலாம்பான், மயிலும்பான், குயிலும்பான், ஆனால் சீரழிப்பான். அப்போ நேற்றும் சரி இன்றும் சரி பெண் கேவலப்படுத்தப்படுகிறாள், பெண்ணுக்குரிய மரியாதை கொடுக்கப்படுவதில்லை, பெண் போற்றப்படுவதில்லை. அதான் வார்த்தை இன்னைக்கு வழக்கில் போட்டிருக்கிற வார்த்தை வந்து போற்றப்படுவதில்லை. இப்போல்லாம் சட்டமே போட்டுட்டாங்க, ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைகளை அடிக்கக்கூடாதுன்னு. அடித்தா வாத்தியார் வேலைக்கு போய் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து ஸ்கூலில் ஒரு வாத்தியார் கையை தூக்கியிருக்காரு. அவன் 3ஆம் கிளாஸ் படிக்கிற பையன். அடிக்க அடிக்க சார், ஏண்டா அடிக்கிறது கை தூக்குற பயம் இல்லை. என்ன பயம்? எனக்கு என்ன பயம்? உங்களும் நீங்களும் உங்கள் குடும்பம் தான் பயப்படணும். அடிச்சனா குடும்பம் தெருவுக்கு வந்துடும். அப்பவும் வாத்தியார் வெள்ளந்தியா யார் குடும்பம்டாங்கிறார். யார் குடும்பம்? அடிக்கிற உன் குடும்பம் தான். எங்கள் காலத்துலலாம் எங்கள் வாத்தியார் அடித்தார்னா வீட்டில் வந்து எங்கள் அப்பாட்ட சொல்ல மாட்டேன் தெரியுமா. வாத்தியார் எங்கள் வாத்தியார் அடி அடின்னு அடிப்பார். இவரெல்லாம் அடி வாங்கினது இப்பவும் சொல்லுவார் இவர். அப்படி அடி வாங்கின ஒவ்வொரு அடியும் அவருடைய படிப்பு ஐயா. ஒவ்வொரு அடியும் அவருக்கு இப்போ அவருக்கு ஒரு 1000 பாட்டு தெரியுதுன்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அடி, ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு அடி. எங்கள் அப்பாட்ட வந்து சொன்னால் என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்போ அப்பாவும் அம்மாவும் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. யார் அது? என் புள்ள எங்களுக்கு ஒத்தைக்கு ஒத்த புள்ள, கருவேப்பிள்ளை கொத்து மாதிரி பெற்று வளர்த்துருக்கேன், எங்கள் புள்ள மேலே கை வச்சது யார் அது அப்படின்னு வந்துடுறாங்க. அப்போல்லாம் எங்கள் அப்பாட்ட போய் ஏன்டா அழுவுற அப்படிம்பாரு. ஏன் என்ன வாத்தியார் அடிச்சிட்டாருப்பா அப்படின்னு சொன்னேன்னு வைங்க, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஆ ஆ அவர் தூக்கி போட்டு மிதிப்பார். ஆ வாத்தியார் அடித்தாரா? வாத்தியார் ஏன் அடித்தாரு? ஏன் அடித்தாரு?
அப்போ நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க. இங்கே பாருங்க, என்னைக்குமே ஆசிரியர் மேலே அன்னைக்கு பெற்றோர்கள் குற்றம் சொல்லலை, தன் தன் பிள்ளைகள் மேலே தான் குற்றம் சொன்னாங்க. அதனால தான் அந்த காலத்து பிள்ளைகள் உருப்படியாக வளர்ந்தார்கள். சார் இன்னைக்கு நான் சொல்கிறேன், அன்னைக்கு எங்கள் அப்பா அடிக்கிற போது, ஐயோ இந்த பாவி மனுஷன் நம்மளை போட்டு இந்த அடி அடிக்கிறாரே, இவரெல்லாம் ஒரு மனுஷ ஜாதியான்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு சத்துவாச்சாரி மேடையில் சொல்கிறேன், எங்கள் அப்பா என்னை அடித்த ஒவ்வொரு அடியும் தான் என்னோட MA, MPhil, PhD எல்லாமே அதுதான்.
என்ன ஆடிட்டு இருக்கேன் பாக்குறீங்களா? ஆடி ஆஃபர் சும்மா ஆடி தானே சொல்றோம்.
என்னடா நவீன் சொல்ற?
ஆமாங்க மக்களே, தங்கம் வாங்கினா வெள்ளி இலவசம்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
நோ நோ நோ, 1 கிராம் தங்கம் வாங்கினா 2 கிராம் வெள்ளி இலவசம் மக்களே. ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
மக்களே, கம்மிங் ஜூலை 16 இருந்து ஆகஸ்ட் 4 வரைக்கும் நம்ம எம்என் ஆடி திருவிழா மக்களே. எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் ரெண்டு மேல கண்டக்ட் பண்றோம். ஒன்னு காதணி திருவிழா, கிட்டத்தட்ட 1000 பிளஸ் ஸ்டட்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் தாலிக்கொடி செயின்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, நீ எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கோல்டு வாங்கினா 2 மடங்கு வெள்ளி இலவசம் மக்களே. மக்களே, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பா ஆடி சும்மா சரவடியா இருக்க போகுது.
அலங்கட்டி மழைய போல ஆசை தீர பார்த்து அசத்துறா. இவ அழக ஆளும் கிளியோபாட்ரா, அட கியூட்டா பேசும் கிளியோபாட்ரா, இவ இன்ஸ்டா குயின் கிளியோபாட்ரா, என் ஹார்ட்டுக்குள்ள வாழும் கிளியோபாட்ரா.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city developers chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா?
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?